மதிய வணக்கம். தேசியம் தேகம் இறுதி கண்கள் ஐயா சொன்னது போல முக்குலத்தோர் மக்கள் ஒற்றுமையா இருந்தால் முக்குலத்தோர் மக்கள் தான் முதலமைச்சர்னு ஐயாவே அன்றைய காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. ஆனால் முக்குளம் என்றைக்கும் ஒன்றாக இணையதுக்கு கஷ்டம், சிங்க கூட்டம் இணையதுக்கு கஷ்டம். அதனால அந்த மேலே என்ன பாருங்க, ஆமாம், அந்த மேலே பேப்பர்ல வந்திருக்கு பாருங்க. ஆமாம், அண்ணன் திருமார்ஜிக்கு அனைத்து முக்குளத்து சார்பாயும் அனைவரும் எங்களை மாதிரி பற்றாக பற்றாக இருக்கும் முக்குளத்தோர்களுக்கு வந்து திருமாரச்சியை வன்மையாக கண்டிக்கிறோம். நம்ம என நம்ம முக்குலத்தோரை இருந்தாலும் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன் என்றால் தம்பி தேனி அவினேஷ் தம்பி ஒரு யூடியூப் வச்சு நல்ல சமூக சார்ந்த விழிப்புணர்வாக, சமூக சார்ந்த இளைஞர் ஒன்றாக எல்லா சமுதாயத்தையும் சார்ந்து நல்ல ஒரு இதாக போட்டுக்கிட்டு இருக்கையில அண்ணன் திருமார்ஜி தென்னிந்திய பரோடு தலைவராக இருக்கும்போது திருநெல்வேலியில இரண்டு கை கல்வருக்கு வந்து பேசிட்டு போனதை நீங்க ஏன் கேட்கலன்னு தேனி அவனேஷ் தம்பி கேட்ட கேட்டதுக்கு இன்னைக்கு நீங்கள் மதுரையில போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் இருக்கீங்க. இந்த பற்றாளர் நான் கேட்கிறேன், இந்த பற்றாளர் நீங்க எதுக்கு இன்னும் செந்தில் பள்ளர் மேலையும் கல்யாண சுந்தரத்து மேலையும் நீங்க எதுக்கு இன்னும் கொடுக்கல? இது வரைக்கும் உங்க திருமாரச்சி என்னைக்காவது ஒரு கண்டன பதிவு கொடுத்துருக்காரா? ஏன் கொடுக்கல? ஆஹ் அப்போ நீங்க வந்து முக்குளத்தூருங்களா இல்ல வேற யாருமா? இல்லைன்னா கல்யாண சுந்தரத்தோட கைக்கூலிகளா, இல்ல கல்யாண சுந்தரம் கம்யூனிட்டியா என்னன்னு தெரியல. அப்புறம் இன்னொன்று நாங்க ஒன்று கேட்க நான் கேட்கிறேன், அகில இந்திய தென்னிந்திய பரோடு பிளாக்குன்னு ஆரம்பிச்சிருக்கீங்க. அந்த தேச தலைவர் நீங்க முத்துராமலிங்க தேவருக்கெல்லாம் இனிமே நீங்க கொடை பிடிச்சி நீங்க பேச வேண்டிய தேவையில்லை. தென்னிந்திய பரோடு பிளாக்குன்னு நீங்க சொல்லி ஆரம்பிச்சீங்க. தென்னிந்திய பரோடு பிளாக்கு தலைவரை இழிவாக பேசின நீங்க ஏதாவது இதே மாதிரி கம்ப்ளைண்ட் போய் கொடுத்தீங்களா? ஏதாவது வச்சீங்களா? நீங்க இப்படி பண்ண இப்படிலாம் நம்ம முக்குளத்துல ஒவ்வொன்று இருக்க போய் தான் ஒன்றுக்கு இல்லை. அதே மாதிரி நீங்க அவினேஷ் தம்பியை கிட்டத்தட்ட ஒரு இப்போ கிட்டத்தட்ட ஒன்பதாம் தேதியில இருந்து நீங்க ஒவ்வொரு நபர்கள் மிரட்டுதீங்க, பேசுதீங்க. அவனேஷ் தம்பி வாங்க, நான் தேனி பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கேன், நீங்க எந்த இடம்னு சொல்லல, நீங்க என்ன நீங்க ஒவ்வொரு இதாக மிரட்டுதீங்க. உங்க திரும்ப அண்ணன் திருமாரச்சி மே பேசின வாய்ஸ் ரெக்கார்டரோட தம்பி அவனேஷ் கிட்ட இருக்கு. அதனால முக்குளத்து சொந்த பந்தங்கள் அனைவரும் தம்பி அவனேஷுக்கு ஆதரவா அவனேஷுக்கு ஆதரவு கொடுங்கள். ஆமா, மேல பாருங்கள் என்ன பேசினாலும் தம்பி அவனேஷ் தம்பி வீடியோவை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். வேற ஒன்று தம்பி அவனேஷ் கேட்கலை. நியாயம் என்ன ஒன்றுமோ எல்லாரும் கலந்து பேசணும். அதனால தென்னிந்திய அகில இந்திய பரோடு பிளாக்கு அண்ணன் திருமாரச்சி எல்லாம் தெரிஞ்ச போல பேசக்கூடாது, வன்மையாக கண்டிக்க வேண்டும். ஆமா, நான் சில க தென்னிந்திய பரோடு பிளாக்கில் அண்ணன் திருமார்ச்சி எனக்கும் நான் பேசியிருக்கேன் வச்சிருக்கேன். இடப்பட்ட காலத்துல எல்லாத்துக்கும் தெரியும். கிருஷ்ணசாமி மீட்டிங்ல போய் இன்னைக்கு முக்குளமே சீரழிஞ்சி அதிக விதவியா இருக்குது வந்து கிருஷ்ணசாமி ஜாதி கலவரத்தோட. அவரு கூட போய் நீங்க போய் எல்லாருமே நட்பா வேணும். ஆனா அவரு கூட போய் நீங்க நட்பா போய் போட்டதுக்கு நான் பேசல தம்பி, அது அப்படி இல்லை இப்படி இல்லை.
ஆஹ் எனக்கு யாரு கேட்டா வச்சாங்கன்னா, அண்ணன் தம்பி பிரச்சனை யார் வந்து கேட்பா, நீ இப்போ அடுத்தவன் வேணும்னு போய் நிற்கிய அன்னையிலலாம் அந்தாலும் அந்தாலும் சரி தென்னிந்திய பரபரப்பாக நம்மளை பிளாக் பண்ணி வச்சுட்டாரு. அந்த நியாயத்தை கேட்கல. அதுக்கப்புறம் இன்னொரு நம்பர்ல நான் தொடர்பு கொண்டு கல்யாண சுந்தரத்துக்கு கூட பேசிக்கிட்டு அவரு கூடயும் நட்பு ரீதியா போய் கேட்டு, தம்பி இது என்னையோட சௌரியம். நான் சொன்னேன், அவன் இப்படி நம்ம வரலாறு பூரா கல்யாண சுந்தரம் இழிவாக பேசுறானே, நீங்க என்னென்ன இப்படி போய் நிக்கீங்கன்னு கேட்டேன். தம்பி அது என்னையோட சௌரியம். அவர் ஒரே காரணம் என்ன சொல்லுவாருன்னா, தேனியில போய் நான் மாலை எறிந்து யாரோ அவர் அந்த அண்ணன் மாலை அணிந்து போடையில அந்த குறையை கொண்டு அவர் பேசினையில, அப்போ அன்னைக்கு அண்ணன் கதிரவன் டீமுக்கும் ஆஹ் அண்ணன் திருமாரசி டீமுக்கும் மோதையில இனி யாருக்கு அது அண்ணன் தம்பி பிரச்சனை, நம்ம அண்ணன் தம்பி மாடு ஒரு ஒரு வாசகம் ஒன்று சொல்லியிருக்காங்க, வனத்துல மயில தொழுகுல ஒட்டிக்கிடும், வனத்துல தொழுக்குல முட்டிக்கிட்டு நிற்கும், வனத்துல ஒட்டிக்கிட்டு நிற்கும்னு சொல்லுவாங்க. வனத்துல போய் மேயில ஒட்டிக்கிட்டு மேயும், தொழுவுல வீட்டுக்குள்ள ஒண்ணு ஒண்ணு இருக்கும், அது வெளியே விட்டு கொடுக்க முடியுமா? அதனால திருமார்ச்சி அண்ணனை அனைத்து முக்குலத்தோர் தலைவர்களும் சரி தொடர்பு கொண்டு அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லுங்க, எல்லாம் வன்மையா கண்டிக்க வேண்டும். அவனேசு தம்பி வேற என்று தவறு ஒன்று இல்லை, அதுக்கு ஆதாரம் என்னன்னாலும் வலைதளத்துல நாங்க போட்டு விடுதோம், வலைதளத்துல போட்டு விடுதோம். என்கிட்ட ஒரு இரண்டு மூணு நாளாக நம்ம அவனேசு தம்பி இதுல இருக்கும் நம்ம உறவினர்கள் சொன்னாங்க, அந்த தம்பி வேற ஒன்றும் கேட்கவில்லை. அவனேசு தேவர் அவனேசு தேவர் வேற என்றும் கேட்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டாம் மாசம் ஒன்னாம் தேதி செந்தில் பள்ளரும் கல்யாண சுந்தரமும் இழிவாக தேசத்துக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த த தலைவரையும் நேதாஜியும் தேச தலைவராக இருக்கும் ஊனா முத்துராமலிங்கம் தெரியும் இழிவாக பேசி அந்த முக்குளத்தை இழிவாகியும் பேசி அவன் ஏகப்பட்ட இழிவாக பேசியிருக்கான். இதை கேட்டதுக்கு ஒவ்வொரு தலைவர்கள் கேட்கல வைக்கல இப்படிலாம்.